அடி முதுகுலே அடித்தாங்களா? அடி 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 முது படுறா.
அதான் மஞ்சா,
அடி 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 அடி.
அதான் மஞ்சளாக்குது. மஞ்சா பார்த்து போட்டுக்கிறீங்களா இப்போ?
என்ன பண்றது?
ஓ ஆ ஆ
அசுரர்கள் அடித்து ஐராவதன் என்று சொல்லக்கூடிய வெள்ளையானை பிடிச்சிட்டான்.
உங்களுடைய ரதத்தை
என் பொருளை அபகரித்தார்கள். என் பொருள், என் பொருள், என் பொருள், டேய் என்னுடைய பொருளை
அங்க விட்டுட்ட. அபகரித்தார்கள்.
அவனை எதிர்க்க முடியல.
பின்ன பின்ன ஊருக்கு அழிச்சு,
நீ கொஞ்சம் வாட்டம் சாட்டமா இழச்சிக்கிற.
அதான் ஊருக்கு அழிச்சு நான் தான். சரி விடுங்க, நீ அடிக்காத யார் அடிக்க போறாங்க?
ஐராவதம் பிடித்து குபேரன் போனான்.
பிடித்தார். உன்னை விட்டுட்டு மறுபடியும் குபேரன் வேண்டாம்.
பஞ்ச கல்யாணி என்று சொல்லக்கூடிய குதிரை,
வல்ல குதிரை.
உச்ச சிரோமன் என்று ஒரு பேர் அதுக்கு.
அதுக்கும் ஆ ஆ ஆ ஆ ஒருவன் ஒருவர் பூலோகம் வந்து
வெள்ளை குதிரை, மாசு இல்லாது பிடித்தார்கள். டேய், யானையின் மீது ஒருவன், குதிரையின் மீது ஒருவன், பூலோகம் வந்து அவங்க அப்பா பார்த்தார். இந்த தானவர் குலத்திற்கு
தானவர் குலம், தானவர் குலம்
என்ன குலம்? அரசனாக்கினார். தக்க பருவத்தில் தக்க வயது வந்தவுடனே உத்தான பாலனுக்கு சிறுதாதேவி மங்கைக்க நீலாவதி மோகாவதி,
வந்தவுடனே மங்கைக்கும் நீலாவதி மோகாவதி,
இரண்யனுக்கு
நீலாவதி
இரண்ய கதனுக்கு விவாகம் செய்து வைத்தார்.
மோகாவதி விவாகம் திருமணம்.
இருந்தாலும் டேய், அவர்களுடைய மணிமொழி முடிவிழா செய்து லிகிதம் அனுப்பினார்கள்.
முடி அனுப்பினார்கள்.
லிகிதத்தை அறிந்து படித்த உடனே போக முடியுமா? அவர்கள் சைவம், தான் அவர்கள் சைவம்.
சைவம் சைவம் தேவர்கள் நீங்கள்.
ஏய், நாங்கள் தான் சைவம், தேவர்கள் அவர்கள் அசைவம்.
ஓ, நீங்கள் சாம்பார் ரசம் மோர் சாப்பிட்றவங்க நீங்கள்.
சைவம் அசைவம்
அவங்க ஆட்டுக்கறி மீன் கோழிக்கறி நத்துக்கறி நண்டு நாக்குப்பூச்சி
போகல. அவர்கள் செய்யக்கூடிய மணிமுடியவையா இருக்க
நம்ம ஏன் போனோம் அப்படின்ற நின்றுட்டீங்க. தேவர்கள் அனைவரும் நின்றுட்டீங்க.
மணி முடிவிழாவிற்கு போகல. ஆகையினால் அவனுடைய தம்பி இரண்யாக்கதன் நாங்கள் நாராயணனை குறித்து பூஜை செய்யும்படியான சந்தியாவந்தன மேடை, அதனுடைய பரப்பளவு என்ன?
ஏனை ஆக்கணும். சந்தியா வந்தன மேடை. எனக்கு நாங்க தெரியும், என்ன போய் கேட்டுங்க எடுக்கிறீங்க.
இந்த பூமியில் மூன்றில் ஓர் பகுதி அப்படின்னா இந்த பூமி மூன்று பகுதியே என்ன ஆகுது?
மூன்றில் ஓர் பகுதி. மூன்று பகுதியே ஜலம், தண்ணி தண்ணி.
ஜலம். ஒரு பகுதி தான் மேடு.
மேடு மலை, அதுவே மலை காடு, அதான் மேடு, அதான் மலை.
மேடு மூன்றில் ஓர் பகுதியாக விளங்கக்கூடிய சந்தியா வந்தன மேடையை பாயாக சுருட்டி புனல் என்று சொல்லக்கூடிய சமுதிரத்தில் இட்டு அந்த இரண்யா கதை இடது பாதத்தால் மிதித்தான்.
பாயாக சுருட்டி விட்டு இடது பாதத்தால் மிதித்தார்.
நாராயணனிடத்தில் முறையிட்டு
நீங்கள் தேவர்கள் எல்லாம் நாராயணிடத்திலேயே முறையிட்டீர்கள்.
அவர் டேய், நாராயணமூர்த்தி வெண்பன்றி அவதாரம் கொண்டு நரக்கோட்டை உடைத்து டேய் அவன் தற்காப்பு வளையம் அமைத்தான்.
வெண்பன்றி அவதாரம் கொண்டு நரக்கோட்டையை உடைத்த ஓ பாதுகாப்பு பாதுகாப்பு.
ஒரு மனிதனா பிறந்தா பாதுகாப்பு வேணும்.
ஆமாம், சப்போர்ட் வேணுங்க.
என்ன சப்போர்ட் நீ தாண்டா தடவுனா.
ஆமாம், தடவுன்ன நீங்கள் நான் தொப்பியை தராத போய் எங்கள் குருநாதனை போய் குரு குரு குருன்ற யோ போப்பா வரேன் தரேன் போயம்பா அப்படின்றான்.
தற்காப்பு வளையத்தை உடைத்து டேய் இரண்யா கதனை அழித்த
அழித்தார் நாராயண பிரபு.
தம்பியை கொன்றவனுடைய உதிரத்தை எடுத்து தம்பிக்கு கர்ம காரியம் செய்தேன் என்று இரண்யன் மாந்திரகிரி சாரலிலே சாகாவரம் மேகாவுடன் மாகா செல்வம்.
எடுத்து செய்வேன் என்று சாகாவரம் உடல் செல்வம் இரண்யன் போயிருக்கின்றார்.
பிரம்மனை குறித்து தவத்தை செய்யறான். பிரம்ம இரண்யனுக்கு யாரு?
அது எனக்கு நாங்கள் தெரியும் பாட்டேன்.
டேய் நாராயணனுடைய மக மகரிஷி.
மகரிஷி.
மகரிஷி மகரிஷினுடைய மக காசிபர்.
காசிபர். அப்பனா தாத்தா மோராவதுன்னு நினைக்கிறேன்.
என்னடா
தாத்தா மோராவதுன்னு நினைக்கிறேன்றேன். ஒரு குத்து மதிப்பா.
நாராயண பிரம்ம, பிரம்ம மகரிஷி, மகரிஷி காசிபர், காசிபர் இரண்ய.
ஆ ஆ ஆ ஆ
வரம் கொடுப்பார்ல, அவன் கேட்கின்ற வரத்தை கொடுப்பார்.
கொடுப்பாருங்களா? கொடுப்பார்.
தேவர்கள் ஒன்று கூடி தேவேந்திர மகாராஜனே
ராஜனே
இரண்யனோ தவத்தை செய்கின்றான்.
செய்கின்றார்.
அவன் மனைவியோ 5 மாத கர்ப்பமா இருக்கின்றார்.
ஓ, அன்னவர் போகும்போது 5 மாத கர்ப்பிணியா இருக்கின்றார்.
பெண்ணாக பிறந்தால் தலா 10 ரூபா போட்டா கூட கல்யாணத்தை பண்ணிடலாம்.
பாதகமில்லை, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். தாயாதிங்க நீங்க. பண்ணுவார் பண்ணுவார்.
ஆணாக பிறந்தால்
புதுப்பாட்டுக்கு வந்தால் ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டேன்றீங்க.
8 வருஷமா ஆடிங்கிறியா உங்க கம்பெனில வந்து? இது வரைக்கும் புது பாட்டுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தா.
இதை நான் 3 வருஷமா போய்ங்கிறேன், இப்போ மட்டும் நான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்களா?
கடையாண்ட பார்த்தாதான்டா அதெல்லாம். டேய், பெண்ணாக பிறந்தால் ஆணாக பிறந்தால்
பிறந்தால் பாதகமில்லை, மறு இரணேஸ்வரன்
இரண்யனுக்கு பதிலாக, இரண்ய கதனுக்கு
பதிலாக இன்னவர் வந்துடுவார்.
ஆகையினால் இரண்யுடைய மனைவி லீலாவதியினுடைய கர்ப்பத்தை திணிக்க போற.
ஓ, கரு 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 கலைக்கு போறீங்க.
இன்னைக்கு என்ன வேலை? இன்றைய வேலை லீலாவதி வயிற்றில் இருக்கக்கூடிய கருவை கலைக்கணும்.
ஆப்ரேஷன் பண்ற வேலை, கரு கலைக்கிற வேலை. ஆப்ரேஷன் கலைக்கணும், ஆப்ரேஷன் பண்ணிடணும்.
எந்த விதத்திலாவது கலைக்கிற வேலை
எப்படியாவது. அத்தை எடுத்துடணும்.
ஆகையினால் எப்படி வர?